Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வரக்கூடிய ஜூன் 26ஆம் தேதி சபாநாயகர் தேர்தல் என்பது நடைபெற இருப்பதாக பார்லிமெண்ட்ல இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே இந்தியா கூட்டணி சந்திரபாபு நாயுடுக்கும் அதே போல நிதிஷ்குமாருக்கும் ஒரு அழைப்பு விட்டிருந்தாங்க. உங்கள யாராவது ஒரு ஆளை நிப்பாட்டுங்க, நாங்க வந்து எங்களுடைய 236 எம்பிக்களும் நாங்க சப்போர்ட் பண்றோம் அப்படின்ற ஒரு அழைப்பை விடுத்திருந்தாங்க. ஆனா அதை வந்து நிதிஷ்குமார் புறக்கணிச்சிருக்கிறாங்க. நிதிஷ்குமாருடைய கட்சி தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாஜக தான் பெரும்பான்மையாக எம்பிக்களை வச்சிருக்கக்கூடிய கட்சி, அந்த கட்சி தான் சபாநாயகர் தேர்தல்ல நிக்கணும், அவங்க அறிவிக்கக்கூடிய வேட்பாளரை நாங்க ஆதரிப்போம் அப்படின்னு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடுடைய கட்சி அந்த செய்தி தொடர்பாளர் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லாரும் கூடி உட்கார்ந்து ஒரு என்டிஏ கேண்டிடேட்டாக அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் BJP யோட வேட்பாளரை நாங்க அறிவிப்போம்னு சொல்லி நிதிஷ்குமார் சொல்வதற்கும், என்டிஏ வேட்பாளரை எல்லாரும் சேர்ந்து இது பண்ண வேண்டும் அப்படின்னு சொல்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க நிதிஷ் நாயுடு கட்சியுடைய அந்த குரல்களை?
இல்ல, நிதிஷ்குமார் அவர்களோட குரலாகட்டும் இல்ல சந்திரபாபு நாயுடு குரலாகட்டும் இன்னும் வந்து ஓங்கி ஒலிக்க ஆரம்பிக்கல. இன்னமும் வந்து ரெண்டு பேரும் ஆசைகள் அதிகமா வைத்திருக்கக்கூடிய மனிதர்கள். நிதிஷ்குமார் அவர்கள் பல்டிகுமார் என்று பேரே எடுக்கக்கூடியவர். அவர் வந்து கொஞ்சம் அமைதியா இருக்கிறாரு. இப்போ அந்த அமைதிக்கு வந்து நம்ம வந்து எப்படி இது புரிஞ்சுக்கலாம்னா, இது எந்த நேரத்துல எது வேணா ஆகலாம் அப்படின்றது அவரோட கடந்த கால வரலாறு. இப்ப இதை வைத்து நம்ம இங்க பார்க்கும்போது இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த எதிர்கட்சிகள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ஜனாதிபதி அதாவது சாரி சபாநாயகர் பதவியை வந்து நீங்க தக்க வைத்துக்கலன்னா உங்க கட்சிகள் வந்து என்னைக்கு வேணா பிளவுபடலாம், உங்க கட்சியில இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களே உங்க கட்சியை விட்டு போகலாம் அப்படின்ற அந்த ஒரு அறிவுரை சொல்றாங்க. யார் யாரெல்லாம் சொல்றாங்கன்னா, சமீபமா அதாவது அரசியல் அனுபவம் கம்மியா இருக்கக்கூடிய ஆதித்ய தாக்கரே கூட சொல்றார், உத்தவ் தாக்கரே கூட மகன். அது இல்லாம மற்ற கட்சிகள் இருக்கிற முக்கிய முன்னணி தலைவர், அதாவது திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து அந்த மாதிரி கருத்து வருது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா என்சிபி சேனால இருந்து அந்த மாதிரி கருத்துக்கள் வருது. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தேசியவாத காங்கிரஸ்ல இருந்தும் இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வருது. அதாவது congress கட்சியில அசோக் கெலாட் முன்னணி தலைவர் அவரே சொல்லியிருக்கிறாரு, ஒருவேளை ஜேடிஓ இல்ல சந்திரபாபு நாயுடு அவர்களோ அவங்களோட வேட்பாளர் போடுறாங்க சபாநாயகர் தேர்தல்னா congress கட்சி வந்து அதை வந்து கண்டிப்பா கூர்ந்து கவனித்து தேவைப்பட்டால் நாங்க சப்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விஷயத்தை தான் சொல்றாங்க. குதிரை பேர அரசியலை தடுப்பதற்கு நாங்க பாதுகாப்பா இருக்கோம். அதாவது இதுக்கு என்ன பொருள்னா, குதிரை பேர அரசியல்ல இப்ப பண்ணக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்தா BJPன்றது பொருள் அங்க. அப்போ bjp கிட்ட உங்க கட்சியை நீங்க பாதுகாத்து, நாங்கெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க, பாதிக்கப்பட்ட நாங்க சொல்றோம், தயவு செய்து சபாநாயகர் பதவியை கேட்டு வாங்கிருங்க, இல்ல கேட்டு அவங்க கொடுக்கலன்னா உங்க வேட்பாளரை போடுங்க, நாங்க சப்போர்ட் பண்றோம். ஆனா அவங்க பேச்சை கேட்டு நீங்க போயிட்டீங்கன்னா மொத்தமா சர்வநாசமா போயிடும், உங்க கட்சியே இல்லாம போயிடும், காணாம போயிடும்னு சொல்லிட்டு ஒரு நட்பு ரீதியாவோ இல்ல அரசியல் ரீதியாவோ இல்ல எதிரிக்கு எதிரி நண்பன்ற அந்த அடிப்படையிலயோ மூன்று விஷயத்துல சொல்றாங்க. பட் இந்த மூன்று கேள்விகளுக்கும் பின்னாடி இருக்கிறது என்னன்னா, ஜனநாயகம் காப்பாத்தணும்னா ஒரு தரமான மனிதர் சபாநாயகரா உட்காரணும். அப்ப அந்த சபாநாயகர் என்பவர் ஒரு ஆளுகின்ற அரசு கேள்வி கேட்காம இந்த சைடு ஒரு வாதம் வருது, இந்த சைடு ஒரு வாதம் வருது. ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு இப்போ எய்ம்ஸ் பத்தி ஒரு சர்ச்சை வருதுன்னு வச்சுக்கோங்களேன். சபாநாயகர் வந்து இப்ப பாராளுமன்றத்துல ஒரு விவாதம் வருது, எய்ம்ஸ் வந்து என்னதான் நடக்குது அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் பேசுறாங்க, அதாவதுங்க உத்தரப்பிரதேசத்துல வந்து 250 மெடிக்கல் சீட் இருக்கு எய்ம்ஸ் மூலியமா, ஆனா தமிழகத்துக்கு 50 தான் இருக்கு. உத்தரப்பிரதேசம் பெரிய மாநிலமா இருக்கலாம், ஆனா தமிழகம் வந்து மெடிக்கல் காலேஜ் வரலாறு என்பது வெள்ளக்காரங்க பீரியட்லயே முன்னாடி தோன்றி அவங்க வந்து பெரிய வெற்றி அதுல வந்து அடைஞ்சிருக்கிறாங்க. உலகளாவிய இருக்கக்கூடிய மருத்துவர்கள்ல தமிழர்கள், தமிழ்நாட்டுல இருந்து போன மருத்துவர்கள் வந்து பெரிய அங்கீகாரம் எல்லாம் பெற்றிருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா மெடிக்கல் கேபிட்டல் ஆஃப் இந்தியா அது வந்து தமிழகம் இல்ல சென்னை அந்த பகுதி தான் அப்படின்னு ஒரு வாதம் வச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நியாயமான மனுஷனா இருந்தால ஆமா இல்ல இவங்க பேசுறது கரெக்ட் இல்ல, ஏன் அந்த ஸ்டேட்டுக்கு வந்து 50 50 மெடிக்கல் சீட் இருக்கு எய்ம்ஸ்ல அப்படின்னும் போது அங்க இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றாரு, ஐயா சீட்டு 50 தான், ஆனா இன்னும் கட்டடம் கட்டல. 2015 சொன்னாங்க, அதே பீரியட்ல 2015 கொரக்பூர்ல சொன்னாங்க, அவங்க கட்டடம் கட்டி மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு 125 சீட்டும் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு சீட்டும் 50 சீட்டு தான் வந்தது, மெடிக்கல் காலேஜ் செங்கல் கூட இன்னும் ஃபுல்லா காம்பவுண்ட் எல்லாம் கூட வேலை இன்னும் முடியல, இந்த நிலைமையில இருக்குன்னு ஒரு நியாயமான கருத்து. அதாவது அன்னைக்கு சூழ்நிலை இருக்கக்கூடிய தரவுகள் கொடுத்துட்டு கூட மாணவர்களுக்கு வந்து ஏதோ வந்து பள்ளிக்கூடம் மாதிரி நடக்குது, ஏன்னா மாணவர்கள் அதிகமா போய் ராமநாதபுரம் மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறதுனால அங்க வந்து போதிய வசதிகள் இல்லை அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கோங்களேன். நியாயமான சபாநாயகரா இருந்தா இப்ப இது என்ன இது, இந்த வாதத்தை அலோவ் பண்ணி அமைச்சர்கிட்ட பதிலை கேட்டு எத்தனாம் தேதி நீங்க இப்ப முடிக்க போறீங்க அப்படின்னு உத்தரவாதத்தை சொல்லுவார். இது வந்து நடைமுறையில சாத்தியம். இப்போ ஐயா ஓம் பிர்லா மாதிரி ஒருத்தர் உட்கார்றாருன்னு வச்சுக்கோங்களேன், இல்ல bjp சாதகமான ஒருத்தர் உட்கார், அதெல்லாம் பேசக்கூடாது, எதுவா இருந்தாலும் என்கிட்ட கேள்வி பதிலா நீங்க முன்கூட்டியே கொடுத்துருக்கணும், நீங்க பாட்டுன்னு வந்து பேசக்கூடாது, இல்லைங்க ஒரு துணை கேள்வி இருக்கு, இல்ல இல்ல அதெல்லாம் செல்லாது அப்படின்னு வாங்கி வச்சுக்குவாங்க. இதுதான். அப்ப அங்க மக்கள் பிரச்சனையை பேசணுமோ, இல்ல ஜனநாயகத்தை காப்பாத்தணும், இல்ல ஒரு கட்சியில இருந்து இன்னொரு கட்சி தாவர அந்த மாதிரியான அரசியல்வாதிகள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா ஒரு நல்ல மனிதரோ இல்ல வந்து ஒரு ஒரு எல்லாருக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு ஒரு சபாநாயகர் அமைஞ்சா அது ஜனநாயகத்துக்கு நல்லது. அந்த அடிப்படையில எல்லாம் சொல்றாங்க. அது பார்க்கணும். chandrababu naidu அவர்களோ இல்ல நிதிஷ்குமார் அவர்களோ அவங்களே வேட்பாளரை போடுறாங்களா, இல்ல அவங்க வந்து சரி மோடிஜி கேட்கிறாரு கொண்டாருன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு அவங்களும் இந்த விளையாட்டுல அவங்களும் அங்கமா இருக்க போறாங்களான்றது நம்ம பார்க்கணும். ஆனா அது ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு தருணம். இன்னும் வரப்போற ஒரு 15 நாள் வந்து யாரு சபாநாயகர்னு முடிவாயிரும். அந்த சபாநாயகர் முடிவு என்பது, ஏன்னா தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை. ஒரு சில நேரத்துல இந்த உச்ச நீதிமன்றத்துல இருக்க ஐயா சந்திரசூட் அவர்கள் போன்ற தீர்ப்புகள் தான் கொஞ்சம் ஜனநாயகத்துக்கு உயிரோட்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. சபாநாயகரும் ஒரு நல்ல தரமான மனிதர் இந்திய திருநாட்டுக்கு கிடைச்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பாஜக கூட ஆளட்டும். சபாநாயகர் என்பவர் ஒரு நேர்த்தியான மனிதராக இருக்கும்.
பொதுவாகவே துணை சபாநாயகர் பதவி என்பது எதிர்கட்சிக்கு தான் கொடுத்துட்டு வராங்க. 2019 எதிர்கட்சிக்கு யாருக்குமே அந்த பதவி கொடுக்கவே இல்லை. 2014 அதிமுகவை சேர்ந்த தம்பிதுரை தான் அந்த பதவி வகிச்சாரு. 2009 congress ஆட்சி காலத்திலுமே bjp க்கு தான், எதிர்கட்சி இருக்கக்கூடிய bjp க்கு தான் வந்து துணை சபாநாயகர் பதவி கொடுத்தாங்க. ஆனா இந்த முறை துணை சபாநாயகர் பதவியை வந்து congress கட்சிக்கு கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு இத்தனைக்கும் மிகப்பெரிய அளவுல வெற்றி பெற்றும் கூட அந்த பதவியை வந்து தெலுங்கு தேசம் கட்சிக்கோ அல்லது நிதிஷ்குமார் கட்சிக்கோ கொடுப்பதற்கான வாய்ப்புகளை bjp செய்து கொண்டிருக்கிறது அப்படின்ற கேள்வி இருக்கு. இது குறித்து ஓம் பிர்லா அவர்களிடம் கேட்கும் போது கூட அவருமே இது அரசும் கட்சியும் சேர்ந்திருக்கக்கூடிய முடிவு அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டார். இது எப்படி சார் பாக்குறீங்க? துணை சபாநாயகர் பொறுப்பு எதிர்கட்சி கொடுப்பதுதான் மரபு, அதையும் பாஜக மீறுவதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, சட்டத்துல என்ன இருக்கோ அதையே செய்யாதவர்கள் இவர்கள். அதாவது இதுதான் சட்டம், இப்படிதான் நீங்க வந்து ஒரு ஒரு விஷயத்த நடத்தணும் அப்படின்னா அந்த சட்டத்தையே மீறுறவங்க, அதை தாண்டி சட்டத்தோட பேரு விஷயங்களே மாத்துறவங்க. இப்ப வந்து சங்கீத்து இல்ல வந்து உங்களுக்கு சம்ஸ்கிரஹா அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி இந்த சமஸ்கிருத வார்த்தைகள்லாம் வைத்து நீங்க சட்டத்தை மாத்துறதுனால திருடர்கள் திருட போறாங்களா, இல்ல காவல்துறை திருடர்களை முன்கூட்டியே கைது செய்ய போதா, இல்ல நடவடிக்கைகள் என்ன அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடையாது. அப்ப எல்லாமே பாதி நேரம் ஃபுல்லா கிமிக்ஸ் தான். அப்ப சட்டப்படியே நடக்காதவர்கள் எப்படி மரபையும் மாண்பையும் பாதுகாப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? சட்டப்படி என்ன பண்ணிருக்கணும்? இப்போ ஒரு திட்டம்னா அந்த திட்டத்தை வந்து நடைமுறைக்கு கொண்டு வரணும். அதுதான் சட்டத்தினுடைய முக்கியத்துவம். இப்போ ஒரு சில விஷயங்கள்ல கோர்ட்டு சொல்லியுமே இவங்க சரியா செவி சேர்க்காத அந்த சூழ்நிலைகள்லாம் இருக்கு. அதனாலதான் supreme court ல நிறைய விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் கண்டெம்ட்ல போயிருக்கு. அப்ப அதெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரு உங்களுக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, கோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கும். ஆனா அந்த ஆர்டரை வந்து மத்திய அரசு செய்யாது. அது செய்யாத காரணத்தினால என்ன பண்ணுவாங்கன்னா திருப்பி ரிவ்யூ பெட்டிஷனோ இல்ல திருப்பி கண்டெம்ட்டோ ஏதோ ஒண்ணு போவாங்க. இப்ப இந்த நான் சொல்ற இந்த விஷயம் நாட்டுல நடைமுறையில இருக்கான்னா இருக்கு. அப்ப இவங்க வந்து சட்டத்தை வந்து அந்த நேரத்துல சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லி அதை கேட்காத அந்த சூழ்நிலை. உதாரணத்துக்கு வந்து சட்டத்துல என்ன இருக்குன்னா ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட்னு ஒண்ணு இருக்குங்க. ஒரு விஷயம் வந்து யாருன்னா கேள்வி கேட்கணும்னா அதை சொல்லணும். இப்ப எலக்டோரல் பாண்டு நம்ம பார்த்தோம், எந்த கட்சிக்கு யாரு எவ்வளவு பணம் கொடுத்துன்றது கேள்விங்க. அது சட்டத்திலயும் இருக்கு, நடைமுறையிலயும் இருக்கு. ஆனா சட்டத்துல இருக்கிறதையும் கவனிக்கல, நடைமுறையில இருக்கிறதையும் பார்க்கல. அதனால வந்து தேர்தல் ஆணையமும் அந்த தரவுகளை கோர்ட்டுக்கு சொல்லல, ஸ்டேட் பேங்க்கும் வந்து அந்த நேரத்தை நாங்க சொல்ல முடியாது, எதா இருந்தாலும் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட நாங்க கொடுத்துருவோம், நீங்க கேட்டுக்கணுங்க. அப்புறம் கோர்ட்டு குட்டு வச்சு ஒரு சில கேள்விகள்லாம் வண்ட வண்டியா கேட்டதுக்கு பிறகுதான் அந்த தரவுகள் ஒண்ணு ஒண்ணா வர ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் முழு தரவுகள் வரல. எதுக்கு நான் இந்த எடுத்துக்காட்ட சொல்றேன்னா, இப்ப சட்டத்தையும் நாங்க மதிக்க மாட்டோம், மரபையும் நாங்க மதிக்க மாட்டோம். கடந்த காலத்துல மரபு என்ன? அந்த டெப்டி ஸ்பீக்கர், லோக்சபா ஸ்பீக்கர் வந்து எதிர்கட்சிக்கோ இல்ல ஏதோ ஒரு கட்சிக்கு கொடுத்துருவோம். அந்த பதவியை கொடுத்தா தேவையில்லாத ஒரு அங்கீகாரம் மத்தவங்களுக்கு கிடைச்சிரும், அந்த அங்கீகாரம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு மட்டமான மலிவான ஒரு அரசியலை வந்து கடந்து பண்ணாங்க. அப்படி இருக்கவங்க கிட்ட இப்ப என்ன மாறி போச்சு? ஐயா modi அவர்களோட தன்மை வேணா கொஞ்சம் மாறி இருக்கும், பட் குணாதிசயம் மாறாது. தன்மை என்பது சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல் நடந்துக்குவாங்க, குணாதிசயம்ன்றது உள்ளே இருக்கிறது. அவர் என்னைக்குன்னா எதிர்கட்சியை மதிச்சிருக்காரா? சரி, எதிர்கட்சியை விட்டுருங்க. மணிப்பூர் இத்தாலிக்கு போத்துறது, இங்க இருந்து இத்தாலி தொலைவு எவ்வளவு, மணிப்பூர் எவ்வளவு தொலைவு? நீ தோத்துதான் போயிட்டீங்க, மணிப்பூர்ல ஓட்டு போடல, பட் மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா போவீங்கல்ல. உங்க கூட இருக்கிற RSS தானே இப்ப கேள்வி கேட்கறாங்க, எப்பா மணிப்பூர்ன்றது வேற நாடு கிடையாதுப்பா, அதுவும் இந்தியா தான்ப்பா, அவங்களும் இந்தியர்கள் தானே, கூட இருக்கிற RSS தோழர்களோ இல்ல பெரியவர்களே சொல்றாங்களே, அப்ப கூட உங்களுக்கு தோணலையே. அப்ப அந்த மரபு இதெல்லாம் பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு அவங்களோட அரசியலுக்கு என்ன தேவையோ, இல்ல அவங்களோட அந்த அன்னாட பொழப்புக்கு என்னென்னலாம் பண்ணா வண்டி ஓடுமோ அது எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க கடைசி நிமிஷம் வரணும் congress கட்சிக்கோ இல்ல இந்திய கூட்டணியில இருக்கிற மற்ற கட்சிகளுக்கோ எந்த பதவியையும் தரக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. எதிர்கட்சி விட்டுருங்க, கூட்டணி கட்சிகளுக்கே இப்ப நிதிஷ்குமார் அவர்களுக்கு 2 அமைச்சரவை கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் ஒண்ணு சொல்லிக்கிற மாதிரி இருக்கா? ஒண்ணு வந்து கால்நடைத்துறை, விவசாயத்துறை, அது மாதிரி அதுதான் ரெண்டுமே கிட்டத்தட்ட அதுல இருந்து பிரியறதா. அதாவது கால்நடையை வந்து நான் குறைச்சி மதிப்பிடல. இந்த நாட்டுல வந்து கால்நடையும் வந்து வனத்துறையும் பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை ரொம்ப முக்கியமானது ரெண்டு. அதுதான் வனத்தை பாதுகாத்தாதான் நாட்டை பாதுகாக்கணும். இன்னொன்னு கால்நடை என்பது இருந்ததுன்னா பாவர்ட்டி அலிவேஷன் சொல்லுவாங்க. அதாவது நம்ம பொருளாதாரத்துல கீழே இருக்கிறவங்கள மேல தூக்கி விடலாம். ஒரு 4 ஆடு, ஒரு 2 மாடு, ஒரு 10 கோழி இருந்தா போதும், அந்த இடத்துல அவங்களுக்கு உணவு பாதுகாப்பு கிடைத்து விட்டுக்கிறது. இரண்டாவது, ஏதோ அன்னாட ஒரு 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 3 வேளை சாப்பாட்டுக்கு ஒரு பணம் வந்துடும். மூணாவது, இதுல வரி மண்ணாங்கட்டின்னு எதுவுமே கிடையாது. அந்த குடும்பம் நிம்மதியா இருக்கும். ஒரே ஒரு பிரச்சனை, அதை தாண்டி அவங்க ஒரு டிராக்டருக்கு போயிட்டாங்கன்னா அப்ப வங்கி உள்ள வந்துடும். ஆடு மாடு கோழி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது அந்த அந்த வாழ்க்கை தரம் என்பது கொஞ்சம் கீழே இருந்தாலும் ஆனா அது பாதுகாப்பு செய்யப்படும். அந்த மாதிரி ஒரு துறை தான் கால்நடைத்துறை. ஆனா வாங்கிக்கிட்டு அவங்களும் சந்தோஷமா இல்லை. ஏன் ஒரு பெட்ரோலிய துறை கொடுக்கறது, இல்ல வந்து ஒரு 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 மின்சாரத்துறை கொடுக்கறது, ஆட்சி இப்ப அவங்க 12 சீட்டு கொடுத்ததுனால தானே நீங்க வந்து கொஞ்சம் நிம்மதியா இருக்கிறீங்க. அந்த 12 இல்லைன்னா உங்க நிலைமை என்ன ஆயிடும்? வெறும் 278 280க்கு வந்துருவாங்க. ஒரு 6 சீட்டு தான் எக்ஸ்ட்ரா இருக்கும். அப்போ அது வந்து சுயேட்சைகள்லாம் இருக்கிறாங்க கொஞ்சம் பேர். அப்போ அவங்க அந்த நாற்காலி வந்து ஆட்டம் கண்டுடும். ஆனாலும் பரவாயில்ல, நாங்க கொடுப்போம், 2 மந்திரி சபை கொடுப்போம், ஒன்னு ராஜாங்க கேபினெட் பதவி, இன்னொன்னு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட், ரெண்டுமே வந்து கடைசியில வரும் அந்த போர்ட்போலியோ லிஸ்ட்ல பாத்தீங்கன்னா. அந்த மாதிரி 2 தான் கொடுத்துருக்காங்க. அப்ப நிதிஷ்குமார் அவர்களுக்கு போர்ட்போலியோ அலோகேஷன்லயே இதான் கொடுத்துருக்காங்க. chandrababu naidu அவர்களுக்கும் ரொம்ப பெரிய பதவிகள்லாம் கிடையாது. அதாவது ஒரு சின்ன வயசுலயே வந்து ஒரு ஒரு இளம் தலைவர் கொடுத்துருக்காங்க. அவங்களுக்குமே அந்த ரைசினா ஹில்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஒரு பினான்ஸ் மினிஸ்டரோ இல்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு ஹெல்த்தோ அந்த மாதிரி ஒரு முக்கிய பெரிய பதவி எல்லாம் கொடுக்கல. அவங்களுக்கும் ஒரு 2 தான் கொடுத்துருக்குறாங்க. அதனால கூட்டணி கட்சிகளுக்கே கிள்ளி தான் கொடுத்துருக்காங்க, அள்ளி கொடுக்கல. அப்படி இருக்கும் பொழுது கூட்டணிக்கே இவ்வளோண்டு செய்யறவங்க எதிரில் இருக்கிற எதிர் வரிசையில இருக்கிற எதிர்கட்சிகளுக்கு எப்படி வந்து ஒரு துணை சபாநாயகர் பதவியோ இல்ல சபாநாயகர் பதவியோ கொடுப்பாங்க? அதாவது ஒரு நேர்மையான ஒரு கண்ணியமான ஒரு விஷயத்தை வந்து congress கட்சி பாஜகவிடம் எதிர்பார்க்கிறது. அது congress கட்சியோட தப்பு.
பாஜக கிட்ட நீங்க என்ன எதிர்பார்க்கணும்? நம்ம கட்சியில இருந்து ஆளை எடுத்துருவாங்க, ரிசார்ட்டுக்கு தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டு அவங்க கட்சிக்காரரா மாத்திருவாங்க, சபாநாயகர் பதவி கொடுக்க மாட்டாங்க, மாநிலத்துல நம்ம எங்கன்னா ஆண்டோம்னா அந்த ஆட்சியை கிளம்பி, இதுதான் நீங்க பாரதிய ஜனதா கட்சி கிட்ட எதிர்பார்க்கணும். 10 வருஷமா இதான் நடந்திருக்கு. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்களோ அதை தான் பண்ணுவாங்க. அப்புறம் இப்ப நீங்க 100 சீட்டு ஜெயிச்சிட்டதுனாலயோ இல்ல இந்திய கூட்டணி ஒண்ணு அமைச்சதுனாலயோ அவங்க மாறணும், நியாயமா நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது எந்த விதத்துல நியாயம்? நியாயமா நடந்துக்கிறவங்க இல்லையே, அப்புறம் எதுக்கு போய் நியாயத்தை அங்க எதிர்பார்க்கறீங்க? அதான் அங்க அந்த அரசியல்.
கேபினெட் அமைச்சர் பொறுப்பு குறித்து பேசுனீங்க. இந்த முறை கேபினெட் பொறுப்பு என்பது கூட்டணி கட்சிகளுக்குமே 1, 2 கொடுத்திருக்கிறாங்க. முக்கியமாக உருக்கு மற்றும் கனரக தொழிற்சாலையுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய குமாரசாமி அவர்கள் பேசிய பேச்சு என்பது இப்ப மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஜூன் 2023ஆம் ஆண்டு மைக்ரான் என்ற ஒரு தொழிற்சாலை குஜராத்தில் அமைக்கப்படுகிறது. அந்த தொழிற்சாலைக்கு கிட்டத்தட்ட 70% நிதியை மானியமாகவும் முதலீடாகவும் ஒன்றிய அரசும் குஜராத் அரசும் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்றத சொல்லியிருக்கிறார். பல லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய சிறு குறு தொழில்கள் கூட இவ்வளவு நம்ம பண்ணது கிடையாது, ஆனா இந்த நிறுவனத்துக்கு இவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கும் போதே மீண்டும் நான் சொல்லப்பட்டது வந்து தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது என்று ANI மீடியாவுக்கு ஒரு பதிலும் கொடுக்கிறார். எப்படி சார் பாக்குறீங்க? இந்த கேபினெட் பொறுப்பு என்பது அவர்கள் வசமே இருந்த போது இது போன்ற பிரச்சனைகள் மக்களுக்கு தெரியாம இருந்துச்சு. இப்ப இவர்களிடம் வரும்போது இது போன்ற பிரச்சனைகள் வெடிக்க ஆரம்பிப்பதை எப்படி பாக்குறீங்க?
கரெக்டான நேரத்துல ஒரு கரெக்டான கேள்வி கேட்டார் ஐயா குமாரசாமி. இந்த விஷயத்த வந்து நம்ம ரொம்ப நாளா சொல்லிட்டு இருக்கோம். இந்த ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்றாங்கல்ல, அது வந்து கிட்டத்தட்ட இங்க இருக்கக்கூடிய பொருளாதாரத்தையோ இல்ல இங்க இருக்கக்கூடிய மனித வளத்தையோ இல்ல இங்க இருக்கக்கூடிய மண் வளத்தையோ விற்கிற ஒரு வேலை தான். அது இன்வெஸ்ட்மெண்ட்னா கிடையாது. என்னைக்குமே வெளிநாட்டுல இருந்து வரவங்க வெளிநாட்டுக்காரங்க தான், அவங்க வந்து மண்ணின் மைந்தர்களா ஆக முடியாது. பட் இவங்க என்ன ஆட்சியில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளிநாட்டுல இருந்து வராரு, அவர் வந்து ஒரு 2000 கோடி ரூபாய் இந்தியால இன்வெஸ்ட் பண்றான் அப்படின்னா அந்த 2000 கோடிக்கு என்ன கமிஷன் வேணுமோ அதை வாங்கிக்கிறதுக்கு வேண்டி நாங்க இவ்வளவு வேலை வாய்ப்பை உற்பத்தி பண்ணோம், இவ்வளவு வேலை வாய்ப்புகள் இதனால கிடைக்குது அப்படின்ற அந்த ஒரு அரசியலை வந்து ரொம்ப நாளா இங்க பண்ணிட்டு இருக்காங்க ஒரு 10-20 வருஷமா. அதனால வெளிநாட்டுல இருந்து இப்ப உதாரணத்துக்கு வந்து ஃபோர்டு வந்திருக்கிறாங்க, ஹுண்டாய் வந்திருக்கிறாங்க. இப்ப இதெல்லாம் இங்க இந்தியால வந்திருக்க கூடியாதா, தமிழகத்துல வந்திருக்க கூடாதா, நோக்கியா வந்திருக்க கூடாதா? நான் அந்த அர்த்தத்துல பேசல. நான் என்ன அர்த்தத்துல சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நிறுவனங்கள்லாம் வரும்பொழுது நீங்க வந்து இவ்வளோ அள்ளி தூக்கி கொடுக்குறீங்க. மின்சாரம் விலை கம்மி, இடம் வந்து நினைச்ச நேரத்துல வந்த விலைக்கு கொடுக்கறது 99 வருஷம் இலாக்கா. உங்க சொந்த வீட்டு சொத்தை 99 வருஷம் இந்த மாதிரி அக்ரிமெண்ட் போட்டு கொடுப்பீங்களா? உங்க வீடு இருக்கு, ஒரு வெள்ளைக்காரன் வரான், ஜெர்மனில இருந்து வரான், இல்ல இங்கிலாந்துல இருந்து வரான், இல்ல அமெரிக்கால இருந்து வரான், உங்க வீட்டை வந்து ஒரு பத்திரத்தை 99 வருஷத்துக்கு நீ வந்து எங்க பேக்கரி நடத்திக்கப்பா, இல்ல லாண்ட்ரி நடத்திக்கப்பா அப்படின்னு உங்க இடத்த கொடுப்பீங்களா? கொடுக்க மாட்டீங்கல்ல. நீங்களே அங்க என்ன வியாபாரம் பண்ணணுமோ, என் பார்வையில இருக்கணும், என் எதிரில் நான் இதை பாத்துக்கணும், நான் இதை வாடகை கொடுக்கணும், இல்ல என் சங்கதியினர் வந்து இதை அனுபவிக்கணும், அப்படித்தானே பண்ணுவீங்க. அப்போ இந்த நாடை வந்து எதுக்கு இந்த அரசியல் தலைவர்கள் வந்து மொத்தமா மொத்தமா இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? இப்போ கொக்கோ கோலா இருக்கிறாங்க, அவங்க வந்து நீங்க வந்து பாருங்க எவ்வளவு தண்ணி எடுக்கிறாங்க. அந்த தண்ணி வந்து இன்னைக்கு நம்ம இந்தியால பிரச்சனை இருக்கு. இப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கு. ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அந்த பிக் டிக்கெட் சைஸ் இன்வெஸ்ட்மெண்ட் சொல்லுவாங்க ஆங்கிலத்துல. கோடிக்கணக்கா முதலீடு வரும்போது அதை சொல்றதுக்கு நல்லா இருக்குல்ல, அதுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தி வர வெள்ளைக்காரங்களெல்லாம் வந்து கெஸ்ட் ஹவுஸ்லயோ இல்ல வந்து ஹோட்டல்ல தங்க வச்சு அவங்களுக்கு நிறைய அதிகமா டாலர்ல நிறைய காசு செலவு பண்ணி ஒரு விழா நடத்தி போக்குவரத்து நிறுத்தி இதெல்லாம் நடக்கிறது. ஆனா இந்த சைடு பாருங்க, கோஆப்டெக்ஸ் இருக்கு, BSNL இருக்கு, ரயில் நிறுவனம் இருக்கு, அந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்புறம் NHAயோட அந்த சுங்க வரி இருக்கு. இது எல்லாமே கான்ட்ராக்ட்ல வெளியாளுக்கு கொடுத்துடுறது. அந்த கான்ட்ராக்டர் அந்த லாபம் சம்பாரிச்சுட்டு போயிடுறது. அந்த நிறுவனங்களை நீங்க இந்த கொடுக்குற இந்த சலுகை அதுக்கு கொடுத்தீங்கன்னா, உதாரணத்துக்கு BSNL இருந்து ஆரம்பிக்கும். BSNLக்கு எல்லாருக்கும் தனியாருக்கெல்லாம் 5G கொடுத்துருவீங்களா? ஆனா அரசாங்கத்துக்கிட்ட இருக்கிற அரசாங்க நிறுவனத்துக்கிட்ட 5Gயே கொடுக்க மாட்டீங்களா? எப்ப கொடுப்பீங்க? அவங்க எல்லாம் வித்து முடிச்சு டெக்னாலஜி அவங்க எல்லாம் கஸ்டமர் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம், அவங்க வித்து முடிச்சதுக்கு அப்புறமா கொடுப்பீங்க 4G. அதுவும் இன்னும் ஃபுல்லா எல்லா இடமும் போல. இப்போ 5G பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, 5Gக்கு உண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்போ ஏன் அந்த லேட்டா நீங்க ஒரு விஷயத்த பண்றீங்க? ஏன் வந்து முன்கூட்டியே பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து அந்த லாபம் சம்பாதிக்கணும்ன்ற அந்த எண்ணம். அது இப்போ குமாரசாமியோட கேள்விக்கு வரும். குமாரசாமி கேட்ட விஷயம் வந்து 5000 வேலைக்கா இவ்வளவு பணத்தை கொடுக்குறீங்க, இப்ப அந்த பணத்தை தூக்கி நீங்க ஒருவேளை தபால் துறையிலயோ இல்ல ரயில்வே துறையிலயோ இல்ல BSNLலயோ போட்டீங்கன்னா உங்களுக்கு லாபம் வந்து இன்னும் கூட கொஞ்சம் கிடைக்கும். ஆனா அதை செய்யறதுக்கு தயாரில்லை. ஏன் அப்படின்னா BSNLக்கு ஒரு பணத்தை போட்டுட்டு நீங்க போய் லஞ்சமாவோ இல்ல தேர்தல் நிதிக்கு கட்சிக்கு காசு கொடுங்கன்னா BSNL தான் சொல்லுவாங்க, ஐயா இது உங்க நிறுவனம் ஐயா, இது மக்கள் நிறுவனம், இது அரசாங்கத்துது, இதுக்கு நீங்க கொடுத்த காசுக்கு எப்படி ஐயா கைவிட்டு தர முடியும், இதுக்கு எப்படி ஐயா கான்ட்ராக்டர் கட்டிங் கொடுக்க முடியும், இதுக்கு ஐயா எப்படி ஐயா 10% 20% கட்டிங் வாங்க முடியும், இது தேர்தல் நிதி கொடுக்க முடியாது ஐயா BSNL சொல்லுவாங்க. அப்ப எங்க செலவு பண்ணா லாபம் வரும்? யாரை கூப்பிட்டு வாழை இலையில சோறு போட்டு வாங்கோ வாங்கோன்னு கூப்பிட்டா துட்டு வருமோ அவங்கள கூப்பிடுவாங்க. இதுதான் குமாரசாமி மறைமுகமா கேட்டார். இந்த கேள்வி உறுத்துது, வலிக்குது அவருக்கே. ஐயோ இந்த மாதிரி கேட்டுட்டீங்களே, இது குஜராத்துக்கு போன கம்பெனி ஜி கோச்சுக்கு வேற என்ன உடனே அவர் என்ன பண்ணிட்டாரு, தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க. வழக்கமா சொல்லக்கூடிய கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி, நியாயமான கேள்வி குமாரசாமி. ஆனா அரசியல்ல அவருக்கு அந்த ஸ்டெபிலிட்டி இல்லை இல்லையா, பேஸ்மெண்ட் ஸ்ட்ராங் பில்டிங் வீக்ன்றத காரணத்தினால நான் அப்படி கேட்கல, நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டீங்க, திசை திருப்பப்பட்டதுன்னு சொல்லிட்டு மாத்தி சொல்லிட்டு ஐயா என்ன பண்றாருன்னா கடந்து போக பாக்குறாரு. அதை அப்படிதான் புரிஞ்சுக்கணும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து லோக்கல்ல இருக்கக்கூடியவர்களுக்கு நீங்க கரண்ட் பில்லு ஏத்துவீங்க. இப்போ நம்ம திருப்பத்தூர்லயே எடுத்துக்கோங்க, இல்ல கோயம்புத்தூர்லயே எடுத்துக்கோங்க, வெளிநாட்டுல இருந்து ஒரு டயர் கம்பெனி வருதுன்னா ஆஹா வாங்கோ வாங்கோ, எடுத்துக்கோங்க, விவசாய நிலத்தை எடுத்துக்கோங்க, 10 வருஷத்துக்கு நீங்க வந்து எதுவுமே கட்ட வேணாம், EB கம்மி, தண்ணி உங்களுக்கு நாங்களே இதுல வந்து பைப்ல கொட்டுவோம், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு எல்லாம் சிங்கிள் விண்டோல, ஏன்னா வந்திருக்கிற ஒரு மாப்பிள்ளை இல்லையா, அதனால என்ன பண்ணுவாங்க சிங்கிள் விண்டோ என்ட்ரில அங்கேயே எல்லாம் பண்ணுவாங்க. மேல இருக்கிறவங்களை பார்த்து கவனிச்சுட்டா வண்டி போதும், மிச்ச process, pollution control board norms, SEC எதனா பிரச்சனை இருந்ததுன்னா எல்லாமே. அதாவது இன்னொரு உதாரணம் சொல்றேன், SEZன்னு வாங்க, ஸோ இந்த எக்கனாமிக் ஜோனு.
சிறப்பு பொருளாதாரம்.
அதே மாதிரி வந்து கடல் பக்கத்துல வந்துட்டு நீங்க கட்டுறீங்கன்னா கோஸ்டல் சிஆர்செட்னு வாங்க, கோஸ்டல் ரெகுலேஷன் ஜோனு. இந்த சிஆர்செட் நான் ஒரு எடுத்துக்காட்டா சொல்றேன். அதாவது கடலுக்குள்ள குப்பையை கொட்டலாம், கடலுக்குள்ள எண்ணெயை கொட்டலாம், கடலுக்குள்ள வந்து கட்டடத்தை கட்டி ஒரு மெமோரியல் நடக்கலாம். ஆனா கடல்ல இருந்து 500 மீட்டருக்கு வெளியில எதுவும் பண்ணக்கூடாது. எப்படி இருக்குது பாருங்க சட்டம். கடலுக்குள்ள என்ன வேணா பண்ணிக்கலாம், கடல் குப்பை தொட்டி ஆனா பிரச்சனை கிடையாது. ஆனா கடலுக்கு பக்கத்துல இருக்க கரையோரத்துல கட்டடம் கட்டினா வந்து அது பெரிய பிரச்சனை. அப்ப எப்படி எல்லாம் இவங்க ஏமாத்துறாங்க பாருங்க. அப்போ அதுவும் தப்பு, இதுவும் தப்பு, ரெண்டு தப்பே தானே தடுத்து நிறுத்தணும். ஆனா அதுல வந்து கேபிள் போடலாம், அதுல வந்து எண்ணெய் வந்து பைப்புல வரலாம், அதனால கசிஞ்சுது, இல்ல கேபிள் கட்டாயி அதனால எதனா பிரச்சனையாச்சு, அங்க இருக்கிற மீன் குஞ்சுகள் செத்துச்சு, இல்ல விவசாயிகளோட வாழ்வாதாரம் மீனவர்களோட வாழ்வாதாரம் போச்சுன்னா அதை பத்தி எல்லாம் பதில் இல்லை. அப்ப இவங்க பண்ற சட்டங்கள் ஆகட்டும், இல்ல இந்த திட்டங்கள் ஆகட்டும், இந்த முதலீடுகள் எல்லாமே வந்து தனிப்பட்ட முதலாளிகளுக்கு லாபகரமா அமையறதுக்கும் பொது நிறுவனங்கள் வந்து தேஞ்சி தேஞ்சி ஒண்ணும் இல்லாம போறதுக்கு உண்டான அரசியலா தான் இருக்கு.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேயர்கள்ட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.